ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் சாமந்தி செடிக்கு நம்ம கம்போஸ்ட் டீ எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஏற்கனவே இந்த பானையில் நான் வந்து கம்போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், நம்ம காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வந்து கொஞ்ச நாள் ஆகுது. இன்னும் ஃபுல் மக்கலை, அதாவது ஃபுல்லாக மக்கலை, இன்னும் கொஞ்சம் மக்கணும். ஆனாலும் நான் வந்து அப்பப்போ நம்ம நிறைய தண்ணி தெளி தெளிக்கிறதா இருந்தால் கம்போஸ்ட் டீ வரும். அதாவது கம்போஸ்ட் இதில் பானையில் பண்ணுறீங்களோ, அதாவது தொட்டிக்குள்ளே பண்ணுறீங்களோ, அதில் வந்து கீழே வந்து ஹோல்ஸ் பண்ணணும். காய்கறி வேஸ்ட்டு மண் ரெண்டுமே கலந்து கலந்து நம்ம போட்டுக்கிட்டே வரும்போது தண்ணி தெளித்தோம்னா அடியில் வந்து லீக் ஆகும் தண்ணி. அதாவது இதில் கம்போஸ்டில் தண்ணி தெளிக்கிறதெல்லாம் காய்கறி வேஸ்ட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி கீழே தண்ணி இறங்கும். அந்த தண்ணி தான் நம்ம செடிக்கு ஊற்றணும். ஆனால் நான் இந்த செடிக்கு வந்து ரொம்ப வர அளவுக்குலாம் இல்லை, லைட்டாக தான் தெளிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த சாயிலுக்குள்ளே போயிடுச்சு எல்லாமே. பாருங்கள், நான் வேணுட்டு தான், அதாவது இந்த மண்ணுக்குள்ளே போகணுன்ட்டு தான் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சுருந்தேன். இப்போ நான் இதில் செடி ஏதாவது நடலான்னு சொல்லிவிட்டு இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் கம்போஸ்ட் டீ தேவைப்படுது. அதாவது இது வந்து நம்ம வந்து கடையில் வந்து ஹியூமிக் ஆசிடுன்னு சொல்லிட்டு விற்கிது. அது கூட செடிக்கு நம்மளுக்கு நல்லது. அதே மாதிரி இதுவும் நல்லா வேலை செய்யும் நம்ம கம்போஸ்டில் வர லிக்விடு. இப்போ என் இப்போ நம்ம கொஞ்சம் எடுக்கணும்னு நினைக்கிறேன். எப்படின்னா, இப்போ இந்த கம்போஸ்ட் ரெடி ஆகுது. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா நிறைய நம்மளுக்கு தண்ணி லீக் ஆகிடும். இப்போ நல்லா தண்ணி தரவை கொஞ்சம் ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு தண்ணி ஊற்றி இருக்கு கம்போஸ்டில். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம கிண்ணமோ ஏதோ டப்பாவோ வைக்கணும். அப்போ ஃபுல்லாக வந்து லீக் ஆகிடும். இந்த கம்போஸ்ட் டீன்னு சொன்னால் காய்கறி வேஸ்ட்டு நல்லா மக்கனதுக்கு அப்புறமா கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். அதில் அப்பப்போ நம்ம தண்ணி தெளிச்சுன்னே வரும்போது பாருங்கள், இது மாதிரி லீக் ஆகும். நம்ம இந்த லிக்விடு தான் நம்ம கம்போஸ்ட் டீன்னு சொல்கிறோம். அந்த தண்ணி செடி ஊற்றுனா ரொம்ப நல்லது. இப்போ நல்லா அப்பப்போ நம்ம கலந்து விடணும். அப்போ தான் நல்லா கம்போஸ்ட் ஆகும். அதாவது டென் டேஸ் ஒன்ஸ் அது போல் அப்பப்போ கலந்து விடணும்.
இதில் நான் அப்படியே வச்சிருந்ததுனால அதிகமாக தண்ணி விடாததுனால நம்மளுக்கு லைட்டாக தான் கிடைக்கும் கம்போஸ்ட் டீ. ரொம்ப நாள் நம்ம இப்படியே விட்டோம்னா இந்த லிக்விட் வந்து பிளாக்காக மாறிடும். அப்போ நம்ம எடுத்து செடி குத்தலாம். இப்போவும் ஊற்றலாம் புதுசாக கூட. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் வச்சிருந்து ஊற்றலாம். இல்லை இப்போவே இப்போ தண்ணி தெளித்தோம் கொஞ்சம் வருது, அந்த தண்ணி கூட நம்ம செடி ஊற்றலாம் இப்போவே கூட நல்லது. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. லைட்டாக தான் வந்து டார்க்காக வேணும்னு சொன்னால் நல்லா கலந்துட்டு, அதாவது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுட்ரு எடுத்து போட்டுட்டு கம்போஸ்ட்டு அதில் தண்ணி கலந்துட்டு நம்ம ஊற்றலாம் டார்க்காக வேணும்னா. நான் டார்க்காலாம் வேண்டாம்னு சொல்லிட்டு லைட்டாகவே இருக்கட்டும் சொல்லிட்டு விடுறேன். இது வந்து ரொம்ப பிளாக்காக ஆகிட்டு அப்புறமா வந்து எந்த அளவுக்கு எடுக்கணும்னா ரொம்ப கம்மியாக எடுக்கணும். அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு டென் எம்எல் டுவெண்ட்டி எம்எல் வரைக்கும் ஊற்றலாம். ஆனால் டென் எம்எல் ஊற்றினாவே போதுமானது. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப லைட்டாக தான் எடுத்துருக்கிறேன். அதனால் ஒரு செடிக்கு மட்டும் கொடுக்குற மாதிரி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இது கால் கிளாஸ் அளவுக்கு வந்திருக்கு. நம்ம இந்த தண்ணி வந்து சாமந்தி செடி ஊற்றுறோம். பாருங்க, இந்த மாதிரி கம்போஸ்ட் டீ வந்து கொடுக்கும்போது பிளான்ட்டுக்கு ரொம்ப நல்லது. நல்லா வளரும், ஃபாஸ்ட்டான க்ரோத் இருக்கும் சாமந்தி செடிக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.